Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதம் எதுன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய ஸ்ரீலங்கா பயணத்தில் பாபா எனக்கு நிகழ்த்திய அற்புதங்கள். என்னுடைய அற்புதம் மட்டும்தான், ஆனால் அற்புதங்கள் ஏராளம். அப்படியே அற்புத மழையில் நனைஞ்சிக்கிட்டே இருந்தேன் வரிசையாக. அது எல்லாத்தையும் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசை. அப்புறம் அந்த ஆலயங்கள் பற்றிய நிகழ்ச்சி தனித்தனி எபிசோடாக போடணும்னு ஆசைப்பட்டிருக்கேன், அது தனியாக வரும் உங்களுக்கு. இப்போ என்னுடைய அற்புதங்களை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். என்னுடைய அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் ரெகுலராக அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்காக உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இப்போ நம்ம வரிசையாக அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். அந்த மூன்று நாள் நிகழ்ச்சியும் ஒரு தொகுத்து வழங்குற மாதிரி கொடுக்குறேன். ஏன்னா எல்லாமே அற்புதம்தான். பாபா அற்புத மழையில் நனைய வைத்தார், அதுதான் உண்மை சத்தியம். அங்கு இருக்கின்ற அத்துணை சகோதர சகோதரிகளின் அன்பு மழையில் நனைய வைத்தார், அதுவும் உண்மை. வாங்க இப்போ வரிசை அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் நாள் அற்புதமாக பதினான்காம் தேதி இரவு போய் சேர்ந்தோம். ஆலயம் மூடிட்டாங்க. நாங்கள் போகும்போது பாபா வந்து ஒரு ஜன்னல் வழியாக தான் பார்த்தேன். லைவாக உட்காந்துருக்கார் உள்ள. அந்த பாபா தரிசனம் பார்க்க போகிறோம் நம்ம, பாருங்கள் இப்போ லைவாக உட்காந்துருக்கார். அப்புறம் பாபாட்ட விஷ் பண்ணிவிட்டு நேராக ரூம் போயிட்டோம். முதல் அற்புதம் காலையில் ஸ்டார்ட் ஆச்சு. காலைல அஞ்சு மணிக்கெலாம் ரெடியாக இருங்க, உங்களை ஒரு சேனலுக்கு கூப்பிட்டு போகிறோம்னாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இலங்கையிலேயே பிரபலமான சக்தி டிவி. அந்த சக்தி டிவியிலும் மிகவும் பிரபலமான நிகழ்ச்சி குட் மார்னிங் ஸ்ரீலங்கா. அந்த நிகழ்ச்சியில் லைவ் இன்டர்வியூ. காலையிலே அஞ்சு மணிக்கெலாம் எழுந்து போயாச்சு, நம்ம சேனலுக்கு போயாச்சு. அரை மணி நேரம் இன்டர்வியூன்னு சொன்னாங்க. ஹாஃப் அன் ஹவர் தான் லைவ் சார் இது, உங்களுக்கு அப்புறம் இன்னொருத்தர் வந்துடுவார், அவர் லைவ் பண்ணோம் அப்படின்னாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு கட்டு வரும்போதே அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நான் நினச்சேன் அப்போது முதல் கட்டாக என்ன, இல்லை சார் ஹாஃப் அன் ஹவர் முடிஞ்சிருச்சு, இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பேச முடியுமா? இது பாபா புரிந்த ஒரு மிகப்பெரிய அற்புதம். ஏன்னா அந்த சேனலில் ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே எக்ஸ்டெண்ட் ஆனே கிடையாதான் சார், இன்னொரு பதினைந்து நிமிடம், ஏன்னா பாபாவை பற்றி நிறைய நாங்கள் சொல்லணும் இலங்கைக்கு, நீங்கள் இன்டர்வியூ எக்ஸ்டெண்ட் பண்ணுறோன்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நாற்பத்தைந்து நிமிடங்கள் சக்தி டிவியில் பிரமாதமாக இன்டர்வியூவை பாபா வாங்கி கொண்டார்.
அது முடிந்து அங்கிருந்து ஒரு அற்புதமான இடத்திற்கு அழைத்து சென்றார்கள். இதுவும் பாபாவின் மிகப்பெரிய அற்புதம். நான் இலங்கைக்கு போகிறேன்னு ஒன்று எனக்கு நிறைய சகோதரிகள் என்னிட கமெண்ட் பண்ணது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆனால் அங்கே அவிசாவளை அப்படின்னு ஒரு இடத்துல பிரம்மாண்டமாக பாபாவின் ஆலயம் தயாராகுது, அதோட அப்டேட் எங்களுக்கு கொடுங்க. இது நீங்கள் நிறையா சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. இந்த ஆலயத்தை சேர்ந்தவர்கள் அங்கே தான் போகிறோன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த ஆலயத்துக்கு போய் கார்லேருந்து இறங்கும் போதே அப்படி ஒரு பிரம்மாண்டம், ஒரு அற்புதமான ஆலயம், இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அற்புதமான பகுதியில் அந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. எயிட்டி பர்சன்ட் ஒர்க் முடிஞ்சிருச்சு. இந்த ஆலயத்தை பற்றியும் நம்ம ஒரு தனி நிகழ்ச்சி நம்ம டெலிகாஸ்ட் பண்ணுவோம். இந்த ஆலயத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த திருப்பணியில் நாம் எப்படி பங்கேற்பது, இது எல்லாம் ஒரு தனி எபிசோடாக போடுறேன். அந்த பிரம்மாண்ட ஆலயத்தின் தரிசனத்தை முடித்துக்கொண்டு இங்கே ஒரு வைப்ரேஷன் இருக்கேன்னு கேட்டேன். சார், இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே இந்த பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலில் இருக்கிற பசங்க வந்து பஜன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? அங்கே பாபா வந்து உக்காந்தாச்சு ஆல்ரெடி. இதில் சுவாரஸ்யமான இன்னொரு விஷயம் இருக்குது, அதை சொல்லி ஆகணும் நான். இந்த ஆலயத்திற்காக வந்த பாபா தான் நான் முதலில் தரிசனம் செய்த பாபா. அந்த சாய்நாதனின் சரணாலயம்னு ஒரு ஆலயத்துக்காக தான் நம்மளை வ வரவழைச்சிருந்தாங்க. அந்த ஆலயத்தில் இருக்கும் அற்புதமான பாபா இந்த ஆலயத்திற்காக வந்தவர். அவர் அங்கே போய் உட்காந்துட்டார். இப்போ இந்த ஆலயத்திற்கும் ஒரு தனியாக ஒரு விக்கிரகம் ரெடி ஆகிட்டுருக்கு பிரமாதமாக. இந்த ஆலயத்தின் பிரம்மாண்ட தரிசனத்தை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து கிளம்பணும். அடுத்து ஒரு பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்தினார் பாபா. அது என்ன அற்புதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சிறு பிள்ளையாக இருந்ததிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு இலங்கை வானொலி, நம்ம எல்லாம் கேட்டிருப்போம். என் வயதோத்த இருக்கிறவங்களுக்குலாம் அவங்களாம் தெரியும் உங்களுக்கு. அந்த இலங்கை வானொலியில் கே எஸ் ராஜா அப்படிம்பார் அவர். அந்த இடத்திற்கு என்னை அழைத்து சென்றார்கள். என்னடா ரேடியோ சிலோனுக்கு வந்திருக்கோமே என்னன்னு கேட்டேன். இங்கேயும் உங்களுக்கு இன்டர்வியூ இருக்குது சார், இங்கேயும் பாபா பற்றி நீங்கள் சொல்லணும், தத்த பரம்பரை பற்றி சொல்லணும், ஃபுல்லாக சொல்லுங்கன்னாங்க. அங்கே நாகபூஷணின்னு ஒரு அம்மா இந்த ஆன்மீக நிகழ்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க அற்புதமாக கேள்விகளை கேட்டு பாபாவை பற்றி ஒரு அற்புதமான நிகழ்ச்சி ஒரு மணி நேரம் எடுத்திருக்காங்க. அதோட லிங்கெல்லாம் வரும்போது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன், கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். பிரமாதமாக போய் இறங்கிய அன்றே இப்படி ஒரு மூன்று அற்புதத்தை நிகழ்த்தினார் பாபா. நம்ம எதெல்லாம் ஆசைப்பட்டோமோ அத்தனை நிறைவேற்றி வைத்தார். இந்த சக்தி டிவி பற்றி ஒரு விஷயம் சொல்லிவிட்டு நான் அப்புறம் கண்டினியூ பண்ணி போகிறேன். இருபது வருடங்களுக்கு முன்னாடி சக்தி டிவிக்கு ஒரு ஜிங்கிள் பண்ணி ஒரு வாய்ஸ் ஓவர் நாங்கள் தான் கொடுத்தோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சக்தி டிவி அப்படின்னு ஒரு வாய்ஸ் ஓவர். அதை நாங்கள் சொன்னேன் அவங்கள்ட்ட. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு, சார் எங்களுக்கு யார் பண்ணாங்களோ எங்களுக்கு தெரியாது, பட் எங்கள்கிட்ட வந்தது, நாங்கள் அதை ரொம்ப நாள் வச்சுக்கிட்டு இருந்தோம், அப்புறம் தான் இப்போ தான் சேஞ்ச் பண்ணியிருக்கோம் நாங்கள் அப்படின்னாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைத்து கொண்டிருந்தது எனக்கு. அன்று மாலை முதல் நிகழ்ச்சி சகோதரிகள் அவ்வளோ அன்பான சகோதரிகள், சகோதரர்கள் அத்தனை பேரும் நம்ம கோபுரம் டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தது. அத்தனை பேரும் பிரமாதமாக அத்தனை பேரும் அற்புதமாக வரவேற்று உட்கார வைத்து பாபாவின் அருகிலேயே ஒரு சேர் போட்டு உட்கார வச்சு அற்புதமாக நிகழ்ச்சி செய்ய வைத்தார்கள். ஃபஸ்ட்டு ஒரு அற்புதம் சொன்னேன். அதன் பிறகு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை பற்றி ஃபுல்லாக சொன்னேன். எல்லோரும் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அந்த ஸ்லோகத்தை பற்றி சொல்லுங்க நான் நீங்கள் அப்படின்னாங்க. நான் சொல்லி முடிக்கிறேன், அங்கே பாபாவின் தரிசனம் அற்புதமாக அந்த புது ட்ரெஸ்ஸோடு ஒரு தரிசனம் பாபா. எல்லோருக்கும் ரொம்ப சந்தோஷம். நிகழ்ச்சி இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோங்க. இப்போ ஆரத்தி எடுக்க போகிறோம்னாங்க. அங்கே வாணியம்மாவோட குரலில், வாணி ஜெயராம் குரலில் அற்புதமாக தமிழ் ஆரத்தி போடுறாங்க. இதில் இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, பக்தர்கள் அத்தனை பேரும் அவர்கள் கைகள்னால் ஆரத்தி எடுக்கலாம். சார் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுங்கன்னாங்க. எனக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. எவ்வளோ பெரிய கொடுப்பனை இல்லைங்களா? நேராக ஆரத்தி தட்டு கையில் கொடுத்தாங்க. பாபாவுக்கு அற்புதமாக ஒரு ஆரத்தி எடுத்தேன். அந்த ஃபோட்டோவை நான் உடனே ஸ்டேட்டஸாக வச்சு பகிர்ந்தேன். சகோதரிகள் எல்லோரும் சொன்னாங்க, அண்ணா பாபா உங்களை பார்த்து சிரிக்கிறார், கவனிங்க நீங்கள். அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் மேட்சிங் ஒரே ட்ரெஸ் போட்டிருக்கீங்கன்னாங்க. இதெல்லாம் பாபா எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம் இல்லைங்களா? புதிதாக ஒரு வந்த நபர், அவர் அழைத்து வந்த நபர் சந்தோஷமாக என் கூட நின்றுருக்காருன்னா அது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லையா எனக்கு. என்ன ஸ்மைலிங் ஃபேஸ், உண்மையிலே அசந்து போகிற மாதிரி இருந்தார் பாபா. அதன் பிறகு இரண்டாவது நாள் நிகழ்ச்சி. இரண்டாவது நாளும் ஒரு பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்தினார். இலங்கையிலேயே பிரபலமான பேப்பர், நியூஸ் பேப்பர் வீரகேசரி, அதிலிருந்து அழைத்தார்கள், ஒரு இன்டர்வியூ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போய் அற்புதமாக அந்த இன்டர்வியூவும் கொடுத்தேன். இதெல்லாம் எனக்கு பாபா கொடுத்த மிகப்பெரிய ஆசீர்வாதம். அதன் பிறகு இலங்கையில் உள்ள புத்தர் ஆலயங்களுக்கு சென்றேன். இப்போ நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் பின்னாடி காமிச்சிட்டே இருக்கேன் உங்களுக்கு. அற்புதமாக இருந்தது, அமைதியாக இருந்தது. அதன் பிறகு அந்த லோட்டஸ் டவர், மிக உயரமான ஒரு டவர், அந்த டவரில் போய் இலங்கையின் அழகை ரசித்தோம். இதெல்லாம் பாபா நமக்கு கொடுக்குற ஒரு ஆசீர்வாதம் இல்லைங்களா? எங்கோ தமிழ்நாட்டில் ஒரு ஓரத்தில் இருந்தோம், நம்மளை கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சு அற்புதமாக இலங்கையை சுற்றி காண்பிக்கிறார் நமக்கு. இரண்டாவது நாள் நிகழ்ச்சி அற்புதமாக முடிந்தது. மூன்றாவது நாள் காலையிலே ஆரம்பிச்சிட்டோம் பிரமாதமாக. காலையில் லட்சார்ச்சனை, அந்த நிகழ்வுக்காக தான் போயிருந்தோம். எட்டாவது வருட நிகழ்வு. நம்ம கோபுரம் டிவிக்கு இது எட்டாவது வருடம், அதை நான் சொன்னேன். கோபுரம் டிவியும் சாய்நாதர் சரணாலயம் இரண்டுமே எட்டாவது வருடத்தில் அடியெடுத்து வைக்கின்றோம். அதன் பிறகு அற்புதமாக நிகழ்ச்சி முடிந்தது. பாபாவிடம் பிரியாவிடை தான் பெற்றோம். அடுத்த நாள் காலையில் ஃப்ளைட் நமக்கு.
காலையில் எந்திரிச்சு வரும்போது ஆலயம் திறந்திருக்குமா திறந்திருக்காதான்னு எனக்கு ஒரு சந்தேகம் எனக்கு. ஏன்னா காலைல நாலு மணிக்கு கிளம்புவோம், கொழும்புலேருந்து ஏர்போர்ட் போகிறதுக்கு ரொம்ப தூரம். ஸோ முதல் நாள் இரவே பாபாவிடம் மனம் உருகி பிரார்த்தனை செய்து கண்ணீரோடு அவரிடம் விடைபெற்று விட்டேன். ஆனால் அடுத்த நாள் காலையில் ஒரு பிரமாதமான அற்புதம் பண்ணார். அதன் பிறகு அங்கேயே புதுச்செட்டி தெருவில் ஒரு அற்புதமான பாபா ஆலயம் இருக்குது, அங்கும் அழைத்தார்கள். இந்த இரண்டு நிகழ்வையும் துனி பூஜை தரிசனத்திற்கு பிறகு நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அற்புதமாக அந்த ஆலயத்திலும் ஒரு பிரமாதமான அற்புதம் பாபா நிகழ்த்தினார் எனக்கு. அந்த அற்புதத்தையும் அடுத்த நாள் காலை ஏர்போர்ட் கிளம்பும்போது பாபா என்ன பண்ணார் அது எல்லாத்தையும் நம்ம இந்த துனி பூஜை தரிசனத்திற்கு பிறகு நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். துனி பூஜையை மனதார பிரார்த்தனை செய்து தரிசனம் செய்யுங்கள். நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்கும் அற்புதமான துனி பூஜை. வாங்க இப்போ நம்ம துனி பூஜையை தரிசனம் பண்ணுவோம்.
சச்சிதானந்த சத்குரு சாயிநாத குருதேவதாபியான் நமஹ. Gopuram Tv சாயி பக்தமகாஜனாம் சர்வேஷாம் சககுடும்பானாம் க்ஷேமதைத்தியவித்யவதி ஆஜுலாரோகிய ஐஸ்வர்யானாம் அபிவர்த்தியர்த்தம் அரோக திடகாதிரகாசித்தியர்த்தம் தனதான்யாதி சக்ஷந்தான சகல சௌபாகியகாட்டியர்த்தம் தேகாரோக்கியதா மனசந்தோஷ சாயிநாத பரிபூரண அனுகிரக பிரசாத பலசித்தியர்த்தம் வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் மனசங்கட மனக்லேஷ நிவர்த்தி பிராப்தியர்த்தம் வியாபார உத்தியோக தொழில்துவாரே அநேக கோடி லாபகர பிராப்தியர்த்தம் சச்சிதானந்த சத்குரு சாயிநாத குருவே நமோ நமஹ. பாதாரவிந்தஜோஹ சதானாமத்ய கரிஷ்யாமஹ. சச்சிதானந்த சுரூப ஞான சாயிநாத குருவே நமோ நமக. ஓம் அகண்ட சச்சிதானந்தாய நமக. ஓம் அகில ஜீவவஸ்தலாய நமஹ. ஓம் அகிலவஸ்து விஸ்தாராய நமஹ. ஓம் அக்பாராண்ய விவந்திதாய நமஹ. அகிலாசேதான விட்டாய நமக. ஓம் அகிலவேதச பிரியாய நமஹ. அகிலாண்ட ஸ்வரூபே பிண்டே பிண்டே பிரட்டிதாய நமக. அக்ரண்யாய நமக. கரியபூமனே நமக. அகணித குணாத நமக. ஓம் அசௌகசன் நிவர்தினே நமக. சிந்த மகிம்னே நமக. ஓம் அசலாய நமக. ஓம் அச்சுதாய நமக. ஜாசத்ரவே நமக. ஓம் அஜானதிமிராதானாம் சமாஜ நமக. அஜன்மஸ்திதிநாசகாய நமக. ஓம் அனீமாதி விபூஷிதாய நமக. ஓம் அத்யுன்யத துனி ஜுவாலாம் ஆக்பைப நிவர்த்தகாய நமக. ஓம் அத்யுல்பன மகா சாரத பக்தித்ரியாதி தீவிர தபஸ்தாய நம. அதிரம்ரஸ்பாபகாய நமகாவும் அன்னதான சதானிட்டாய நமகாவும் அதீதிபூஷே சுபுகே நமகாவும் கர்மத்வம் ஸ்ரீ நமகாவும் கர்ம கர்ம விசாரணாத நமகாவும் கர்ம பீஜம் ஷாம் கர்த்தரே நமகாவும் கர்ம நிர்மூல சாமாத நமகாவும் கர்ம வியாதி விபோகினே நமகாவும் கர்மபந்த விநாயகாய நமகா கல்யாண குணபூஷணாத நமகா கவிதாசுகர நம குருவே நமகா குக்யாய நமகா குருபாத பாரணாத நம குரு சந்தோஷன வர்தனாய நம குரு பிரேம சமலாப்த பரிபூர்ண ஸ்வரூபதே நம குருபாசன சம்சித்ததே நம ஜோதிட சாஸ்திர ரகசியாய நம சத்யநாராயணாய நம சத்யவிரதாய நம சத்சந்தான வரப்பிரதாய நம சத்குருவே நம சராச்சராத நம சகஸ்ரநாம விஸ்வாசின்யே நமஹ. சச்சிதானந்த சுரூப சாய்நாத மகாகுரு ஞானகுரு பரமகுரு பரமானந்த குரு பராத்பர குருவே நமோ நமஹ. ஞான சாய்நாத குருவே நமோ நமஹ. அநேக கோடி பிரார்த்தனாந்தரிம் சமர்ப்பஜாமி. த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவந்தனா மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். ஓம் ஈசான சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோம். சாயிநாதாய வித்மஹே தத்தஸ்வரூபாய தீமஹே தன்னோ பாபா பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய்.
அற்புதமான துனி பூஜை தரிசனம். இந்த அற்புதமான துனி பூஜைக்காக ஞானசாய் பாபாவிற்கும் குருஜி அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி ஞானசாய் பாபாவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இப்போ நிகழ்ச்சியை தொடர்கிறோம். அன்று மாலை எந்த நிகழ்வும் இல்லை நினச்சேன். அந்த புதுச்செட்டி தெரு ஆலயத்திலிருந்து அழைத்தார்கள். நீங்கள் வரணும் ஆலயத்துக்கு, ஆரத்தி அட்டன் பண்ணணும் நீங்கள் அப்படின்னாங்க. சந்தோஷமாக கிளம்புனோம். ஜம்முன்னு ஆலயத்துக்கு போகிறோம். அங்கே பிரம்மாண்டமாக பாபா உட்காந்துருக்கார். ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த பாபா தான் ஜம்முன்னு உட்காந்துருக்கார். என்னை உட்கார வச்சாங்க, ஒரு சேர் போட்டு உட்கார வச்சாங்க. ஆரத்தி ஃபுல்லாக முடிஞ்சது. அந்த ப்ரீஸ்ட் ஆரத்தி காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ஆரத்தி பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு எண்ணம், இங்கிருந்தான் தரிசனம் பண்ணணுமா, இல்லை உள்ளே அலோவ் பண்ணுவாங்களா, போய் பாபாவை தொட்டு பார்க்க முடியுமா, கொஞ்சம் ஆசை ஜாஸ்தியாக தான் நினச்சேன். அந்த மடி ரொம்ப அழகாக இருந்தது, பாபாவோட மடி. அது உட்காந்து தர்பார் பாபா உட்காந்துருக்கார் பார்த்தீங்களா, அந்த மடி வந்து பார்ப்பதற்கு தாயின் மடி போல் பிரமாதமாக இருந்தது. எனக்கு உள்ளூர் ஆசை, பாபா அந்த மடியை தொட்டு நான் கும்பிடணும், உங்களை தொட்டு நான் வணங்க வேண்டும். அலோவ் பண்ணுறாங்களான்னு தெரில பாபா எனக்கு அப்படின்னா ஆரத்தி பிரமாதமாக முடிஞ்சது. இந்த ஆலயத்துலேயும் நிறைய அற்புதங்கள் இருக்குது. அந்த ஆலயத்துலன்னு சொன்னாங்க, நிர்வாகி சொன்னார் நம்மள்கிட்ட. அது எல்லாத்தையும் நம்ம தனி எபிசோடாக நம்ம பகிர போகிறோம். இப்போ என்னை அழைச்சிக்கிட்டு பாபா கிட்ட வந்தாங்க. வந்த உடனே ஃபஸ்ட்டு அவங்க கூட்டிகிட்டு போனது உள்ளே பாபா கிட்ட. இப்போ அற்புதமாக பாபாவின் தொடையை தொட்டு அற்புதமாக வணங்கினேன். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன். பாபா, இப்படி ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி என்னை ஆனந்த கடலில் ஆழ்த்தினீர்கள் அப்படின்னு பாபாட்ட ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிட்டு இருக்கும்போது, பிரசாத் சார் வாங்க இந்த பக்கம் வாங்க அப்படின்னாங்க. திருப்பியும் போய் இன்னொரு டோரை திறந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. பாபாவின் தோளின் அருகில் போயிட்டோம். என்ன நல்ல பெரிய பாபா அது, என்னோட நெஞ்ச அளவு இருக்கார் ஹைட்டு. ஒரு ஷால் கொடுத்து பாபாவுக்கு போத்த சொன்னாங்க. அருமையாக அந்த ஷால் பாபாவுக்கு போட்டோம். அதன் பிறகு என்னை கௌரவப்படுத்தினார்கள். இந்த தருணத்தில் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன்.
இப்போ நம்ம சாய்நாதரின் சரணாலயம் ஆலயத்துக்கு வந்துடுவோம். இந்த ஆலயத்துக்கு வந்த பாபாவை பற்றி ஒரு கதை இருக்குன்னு சொன்னேன். அதெல்லாம் தனி எபிசோடாக வருது பிரமாதமாக. ஏன்னா அவிசாவளை ஆலயத்துக்காக வந்த பாபா தான் இவர். இப்போ ஜம்முன்னு இங்கே வந்துட்டார். இங்கே இங்கே வந்து உட்காந்துட்டார். அற்புதமாக சிரிச்சுக்கிட்டே பிரமாதமாக உட்காந்துருக்காரு. இந்த ஆலயத்திற்கு நம்மை அழைத்து வந்த சகோதரர் திருவாளர் கணேஷ் தெய்வநாயகம் அவர்களுக்கும், டாக்டர் மருதினி அவர்களுக்கும், மற்றும் ஐயா வீரபாகு அவர்களுக்கும், திரு ரகுலன் அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் அந்த புதுச்செட்டி திரு ஆலயத்திற்கு அழைத்து சென்ற அந்த ஆலயத்தின் நிர்வாகி திரு தெய்வநாயகன் அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்கிறோம். இப்போ இங்கே என்ன அற்புதம் நிகழ்த்தினார்? முதல் நாள் இரவே பாபாட்ட சொல்லிட்டேன், பாபா காலைல உங்களை பார்க்க முடியுமா என்னன்னு தெரியாது, இல்லை ஜன்னல் வழியாக பார்த்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகிறேன், ஆனால் உங்கள்கிட்ட கிட்ட வந்து சொல்கிறது இப்போ தான், நான் போயிட்டு வரேன் பாபான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். மேலே வந்துட்டேன். காலையில் நாலு மணிக்கு ஏர்போர்ட் போகிறதுக்காக கிளம்பி கீழே வரோம். அங்கே ஜமுனாக்கான்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்களோட குரல் கேட்குது, ஸ்லோகம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆ என்ன அவங்க குரல் கேட்குது அப்படின்னு பார்க்குறேன். ஆலயம் திறந்திருக்கிறது. எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லையா? அதாவது நீ என்ன ஆசைப்பட்ட, காலைல என்னை பார்க்க முடியுமா தான் நான் கேட்டேன். பார் நான் திறந்து உட்காந்துருக்கேன் பார் உனக்காகன்னு சொல்லிவிட்டு அப்புறம் நானும் சகோதரரும் உள்ளே போய் பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி அற்புதமாக ஏர்போர்ட் வந்து சென்னை வந்தோம். இந்த ட்ரிப் முழுவதுமே நமக்கு அற்புத மழை தான், அப்படி கொட்டிக்கிட்டே இருக்கார் பாபா. நீ என்னெல்லாம் ஆசைப்பட்ட அது எல்லாத்தையும் உனக்கு நிறைவேற்றி வைக்கிறேன். அற்புத மழையில் நனைய வைத்தார். ஒரு அற்புதமான ஆலயத்திற்கு என்னை அழைத்து சென்று சொற்பொழிவு செய்ய வைத்து அந்த சகோதர சகோதரிகளின் அன்பிற்கு பாத்திரமாக வைத்து அவருடைய ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு கொடுத்து ஒரு மாபெரும் அற்புதத்தை நிகழ்த்தினார் பாபா. அதுதான் பாபா. இது எனக்கு மட்டும்தான் நிகழுமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு. நம்முடைய ஆசை நியாயமான ஆசையாக இருந்தால், நம்முடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கையாக இருந்தால் பாபா அற்புத மழையில் நனைய வைப்பார். இது சத்தியம். ஸ்தவன மஞ்சரி எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஏன்னா சகோதரிகளுக்கு கிடைக்காது, அங்கே கஷ்டம். நம்ம ஸ்தவன மஞ்சரி எடுத்துகிட்டு போய் எல்லாருக்கும் கொடுத்தோம். தத்த பரம்பரையின் படம் எல்லாருக்கும் கொடுத்தோம். சந்தோஷமாக வாங்கி கொண்டார்கள் சகோதர சகோதரிகள். நன்றி பிரமாதமாக சொன்னாங்க எல்லாரும். அவ்வளோ ஆசையாக இருக்காங்க, அவ்வளோ அன்பாக இருக்காங்க. அவருடைய தமிழ் பிரமாதமாக இருக்குது, ஒரு வித்தியாசமான தமிழாக இருக்குது. ஜம்முன்னு எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணேன். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லி தான் அங்கேருந்து கிளம்புனேன். அடுத்த எபிசோடில் மூன்று சகோதரிகளுக்கும் ஒரு சகோதரருக்கும் பாபா நிகழ்த்திய ஒரு பிரமாதமான அற்புதங்களை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். நிகழ்ச்சி முடிக்கும்போது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோட்லேயும் உலகம் முழுவதும் இருக்கும் சாய் பக்தர்கள் அத்துணை பேரும் ஒரு பிரார்த்தனையை செய்யுங்கள். இந்த உலகம் அமைதிக்காகவும் எல்லோரும் நன்றாக ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டு இந்த பிரார்த்தனையை செய்வோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.